வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்த பத்தி பேச போறோம். மக்கள் திருந்தவே இல்ல, அதனால நிச்சயம் அடிக்க போறேன். இது யார் சொன்னதுன்னு நினைக்கிறீங்க? நம்ம அகத்திய மாமுனிவர். அவரோட இந்த எச்சரிக்கை ரொம்பவே தீவிரமானது. அப்போ இந்த அழிவு யுகத்திலிருந்து தப்பிக்க அவர் நமக்கு என்ன வழியத்தான் காட்டுறாரு? வாங்க, இத பத்தி ஆழமா பார்க்கலாம். இந்த வார்த்தைகளை முதல்ல நல்லா கவனிங்க. மக்கள் திருந்திய பாடில்ல, அதனால் நிச்சயம் அடிக்கின்றேன். இது ஏதோ சாதாரணமா சொல்லிட்டு போற வார்த்தை கிடையாது. மனித இனம் தன்னோட தப்புகளை திருத்திக்கவே இல்ல, அதனால தெய்வீகம் நேரடியா தலையிட போகுதுன்னு சொல்றாரு. இத கேக்கும்போதே ஒரு நிமிஷம் நமக்குள்ள ஒரு அதிர்வு ஏற்படுது இல்லையா? அப்போ ஒரு புனித மலையிலிருந்து வந்த அந்த தெய்வீக எச்சரிக்கை தான் என்ன? சரி, அதை விட முக்கியமான கேள்வி, அது இன்னைக்கு நமக்கு என்ன சொல்ல வருது? இதுல ஒளிஞ்சிருக்கிற மர்மத்தையும் அதுக்குள்ள இருக்கிற ஆழமான செய்திகளையும் தான் நம்ம ஒன்னொன்னா பார்க்க போறோம். சரி, நாம எதை பத்தியெல்லாம் பேச போறோம்னு ஒரு சின்ன கண்ணோட்டம் பாத்துடலாம். முதல்ல முனிவரோட அந்த அவசர எச்சரிக்கை, அப்புறம் நம்ம வாழ்ற இந்த அழிவு யுகத்தை பத்தி வானத்திலிருந்து வந்த அடையாளம் என்னன்னு பாப்போம். அதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் தீர்வா இருக்கிற தன்னை அறிதல் பாதை, அப்புறம் நம்மளோட உள்ளார்ந்த சக்தியை எப்படி திறக்கிறதுன்னு பார்த்துட்டு கடைசியா நம்ம கர்மா நம்ம தேர்வுங்கிற விஷயத்தோட முடிக்கலாம். சரி, நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போகலாம். ஒரு முனிவரோட அவசர எச்சரிக்கை. அகத்தியர் உண்மையிலே நமக்கு என்ன சொல்ல வராருன்னு ஆழமா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். அகத்தியரோட வாக்குப்படி நாம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த கலியுகம் ஒரு அழிவு யுகம். அதாவது இந்த காலத்துல தெய்வீக சக்தி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுகிட்டே வருதாம். இதனால என்ன ஆகுது? மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருந்தோம் எது சரி எது தப்புன்னு ஒரு பெரிய குழப்பம். இந்த குழப்பம்தான் கடைசில அழிவுக்கு காரணமான செயல்களுக்கு வழிவகுக்குதுன்னு சொல்றாரு. இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. இந்த அழிவின் யுகம், அதாவது மனித இனம் ஏன் இப்படி வழி தவறி போச்சு, இந்த சவாலான காலத்தோட குணங்கள் என்னென்னு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இங்க பாருங்களேன், ஒரு பக்கம் தர்மத்தோட தூண்கள், இன்னொரு பக்கம் கலியுகத்தோட நிஜமான அறிகுறிகள். ரெண்டுக்கும் எவ்ளோ பெரிய வித்தியாசம். கருணையும் அன்பும் இருக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு வஞ்சகமும் சுயநலமும் தலைவிரிச்சு ஆடுது. உண்மை இருக்க வேண்டிய இடத்துல குழப்பம். இதெல்லாம் தான் எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணம்னு முனிவர் சொல்றாரு. அகத்தியர் வெறும் தத்துவங்களோட நிறுத்திக்கல. உண்மையிலே நடந்த ஒரு சம்பவத்தை தெய்வீகத்தோட அதிருப்திக்கு ஒரு தெளிவான அடையாளமா சுட்டி காட்டுறாரு. அது என்னன்னா, திருவண்ணாமலையில நடந்த அந்த கார்த்திகை தீபம் சம்பவம் தான். கதை இதுதான். திருவண்ணாமலை மலையுச்சியில அந்த மகாதீபம் ஏத்துறாங்க. அது லட்சக்கணக்கான மக்களுக்கு நம்பிக்கையும் செழிப்பும் கொடுக்கற ஒரு ஒளி. ஆனா திடீர்னு என்ன ஆகுது? கருமேகங்கள் ஒன்னா கூடி அந்த பிரகாசமான தீபத்தை முழுசா மறைச்சிடுது. அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, இது ஏதோ ஒரு சாதாரண வானிலை மாற்றம் கிடையாது. இது வரப்போற காலத்துல ஒவ்வொரு வீட்லயும் பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடுகளும் வரப்போகுதுங்கிறதுக்கான ஒரு தெய்வீக எச்சரிக்கை.
சரி, இவ்ளோ பிரச்சனைகள், இவ்ளோ குழப்பங்கள், தெய்வீக எச்சரிக்கை வேற, இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு? அகத்தியர் சொல்ற தீர்வு வெளியில எங்கேயும் இல்ல. அவர் நமக்கு காட்டுறது ஒரே ஒரு பாதை தான். அது நமக்குள்ளேயே போற ஒரு சக்தி வாய்ந்த பாதை.
அந்த பாதைக்கு பேர் தான் தன்னை அறிதல். அது என்னன்னா, நீங்க யாரு, நீங்க ஏன் பிறந்தீங்க, நீங்க உங்க வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிறத புரிஞ்சுக்கிற ஞானம். நான் யாரு, என்னோட பிறப்போட நோக்கம் என்ன, நான் எப்படி வாழணும், இந்த கேள்விகளுக்கான பதில தேடுறது தான் உண்மையான தீர்வு. இது வெளியில தேடுறது இல்ல, நமக்குள்ள ஆழமா இறங்கி பாக்குறது.
முனிவர் இதை எவ்ளோ நேரடியா, எவ்ளோ அழுத்தமா சொல்றாரு பாருங்க. தன்னை அறிதலே அறிவு, தன்னை அறியாமல் இருப்பது முட்டாள்தனம். சிம்பிள். உங்களை நீங்களே தெரிஞ்சுக்கிட்டா அதுதான் உண்மையான அறிவு. அப்படி இல்லைன்னா அது அறியாமை, அதாவது முட்டாள்தனம். இதை விட ஒரு தெளிவான விளக்கம் தேவையில்லை.
இங்கதான் நாம எல்லாரும் செய்யற ஒரு பெரிய தப்ப அகத்தியர் சுட்டி காட்டுறாரு. கடவுளை வெளியில தேடுறது, போலி குருக்கள் பின்னாடி போறது, இல்லனா மனசுல எந்த மாற்றமும் இல்லாம சும்மா சடங்குகள் மட்டும் செய்யறது, இதெல்லாம் எந்த பிரயோஜனமும் இல்லாத வழிகள்னு எச்சரிக்கிறாரு. உங்களுக்குள்ள மாற்றம் வராத வரைக்கும் நீங்க வெளியில என்ன செஞ்சாலும் அது இன்னும் குழப்பத்தை தான் அதிகமாக்கும்.
சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். இந்த தன்னை அறிதல்ங்கிறது வெறும் தத்துவமா மட்டும் இல்ல, இது ஒரு செயல்முறை. நமக்குள்ளேயே தூங்கிட்டு இருக்கிற ஒரு தெய்வீக ஆற்றல தட்டி எழுப்புற ஒரு ப்ராசஸ்.
அகத்தியர் ஒரு முக்கியமான ரகசியத்தை சொல்றாரு. நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு தெய்வீக சக்தி இருக்கு. ஆனா அது தூங்கிட்டு இருக்கு. சிலருக்கு அது பாதத்துல, சிலருக்கு முதுகுலன்னு உடம்போட வெவ்வேறு பகுதிகள்ல செயலற்று இருக்கு. நம்மளோட உண்மையான ஆன்மீக பயணம் எதுனா, இந்த தூங்கிட்டு இருக்கிற சக்தியை தட்டி எழுப்பி நம்ம புருவ மத்திக்கு கொண்டு வர்றதுதான். ஒரு தடவை அந்த சக்தி விழிச்சிடுச்சுன்னா அப்புறம் நமக்கு வெளியில இருந்து எந்த வழிகாட்டியும் தேவையில்ல. அந்த சக்தியை நம்ம வாழ்க்கைய வழிநடத்தும். ஆனா உண்மையில எத்தனை பேர் இத சரியா செய்றாங்க? முனிவர் கொடுக்கற கணக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. 1 லட்சத்துல ஒருத்தர் தான் தன்னோட இந்த உள்ளார்ந்த சக்திய சரியா பயன்படுத்துறாங்களாம். யோசிச்சு பாருங்க, இந்த உள்முக பயணம் எவ்வளவு அரிதானது, அதே சமயம் எவ்வளவு முக்கியமானதுன்னு இதிலிருந்தே தெரியுது. கடைசியா ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்துக்கு வர்றோம், கர்மா. இந்த கர்மாங்கிற விஷயத்த அகத்தியர் ஒரு சூப்பரான இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியோட ஒப்பிட்டு வளர்க்கறாரு. இது புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும், ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது.
இந்த கேள்விய ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்ம செய்யற ஒவ்வொரு சின்ன வேலையும், நல்லது கெட்டது எல்லாமே எப்படி எங்க போய் பதிவு செய்யப்படுது? இதுக்காக அகத்தியர் ஒரு அருமையான பதில் சொல்றாரு.
அகத்தியர் சொல்ற அந்த அற்புதமான ஒப்பீடு இதுதான். நம்ம கையில இருக்கிற மொபைல் போன்ல எப்படி டேட்டா எல்லாம் ஸ்டோர் ஆகுதோ, அதே மாதிரி நம்ம உடம்புலயும் ஒரு ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி இருக்குன்னு சொல்றாரு. நாம செய்யற ஒவ்வொரு செயலும் அதுல பதிவாகிட்டே இருக்கு.
அப்போ நம்ம வாழ்க்கை ஒரு டேட்டா பிளான் மாதிரி தான். நீங்க நல்லது, தர்மம், கடமைன்னு நல்ல டேட்டாவை சேமிச்சீங்கன்னா அது சரியான நேரத்துல உங்களை மேல தூக்கிவிடும். அதே சமயம் நீங்க தீய செயல்கள், சுயநலம், வஞ்சகம்னு கெட்ட டேட்டாவை சேமிச்சா அது சரியான நேரத்துல உங்களை தடுத்து நிறுத்தும். ஆனா இதுல ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, நீங்க உங்க தர்ம வழியில நேர்மையா நடந்தா இறைவன் உங்க நெகட்டிவ் டேட்டாவை அழிச்சிடுவார்னு சொல்றாரு.
ஆக இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். உங்க தலைவிதிக்கு நீங்க தான் காரணம். உங்க உடம்புங்கிற இந்த ஸ்டோரேஜ் டிவைஸ்ல என்ன டேட்டாவை சேமிக்கணுங்கிற தேர்வு முழுக்க முழுக்க உங்க கையில தான் இருக்கு. இதுக்கு கடவுள் காரணம் இல்ல, உங்க செயல்கள் தான் காரணம்.
கடைசியா அகத்தியர் நம்ம கிட்ட ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த கேள்வியை விட்டுட்டு போறாரு. நாம செய்யறதுலயே பெரிய தப்பு என்னன்னா, கடவுளை எல்லா இடத்துலயும் தேடிட்டு அவர் நமக்கு பக்கத்திலேயே, ஏன் நமக்கு உள்ளேயே இருக்கிறத கவனிக்காம விடுறதுதான் சொல்றாரு. ஆக இந்த முழு உரையாடலோட சாராம்சமே இந்த கேள்வியில தான் இருக்கு. இப்போ சொல்லுங்க, நீங்க முதல்ல எங்க தேட போறீங்க?